நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது அம்மன் ரியல் எஸ்டேட். நான் உங்கள் நரேஷ்குமார் பேசுகிறேங்க. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வர்ற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வருங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி பார்த்துட்டிங்கன்னா பல்லடம் டு உடுமலை ரோட்லேருந்து ஒரு 5 கிலோமீட்டர் 4 கிலோமீட்டர் உள்ளே வரணுங்க. அருமையான செம்மண் பூமி. Pap வாய்க்கால் ஒட்டியில் கிட்ட இருக்குதுங்க. கிளை வாய்க்கால். இந்த வாய்க்காலுங்க. வாய்க்கால் பார்த்துட்டிங்கன்னா வருஷத்தில் 6 மாதம் தண்ணி போகுங்க. இந்த பூமி பார்த்துட்டிங்கன்னா ஒரே ஸ்கொயராக வருங்க. இந்த உழவு ஓட்டி விட்டுருக்கிற பூமி தானுங்க. ஒரே சமசதுரமாக ஸ்கொயராக வருங்க. உங்களுக்கு விவசாயம் பண்ணுறதுக்கு, இல்லை வாங்கி ஃபார்ம் ஹவுஸ் கட்டுறதுக்கு, பட்டுப்பூச்சி போடுறதுக்கு, இல்லை சின்ன கோழி பண்ணை, மாட்டு பண்ணை, அந்த மாதிரி பர்பஸ்க்கு உங்களுக்கு இந்த பூமி ஆகுங்க. விலை கம்மியாக எங்கிட்ட நிறைய பேர் கூப்பிட்டு கேட்டீங்க. இந்த பூமி பார்த்துட்டிங்கன்னா 70 சென்ட்டுங்க. விலை எவ்வளோ சொல்கிறாங்க பார்த்துட்டிங்கன்னா 30 லட்சம் சொல்கிறாங்க. நேரில் வந்து அதுலேயும் குறைச்சி பேசலாங்க. தார் ரோடு பேஸ், தார் ரோட்லேருந்து ஒரு காடு, அதாவது இந்த காடு தள்ளி தார் ரோட்லேருந்து அடுத்த பூமிங்க. இதுதான் தார் ரோடுங்க. இது நம்ம பூமிங்க. இது பார்க்க வர்ற மாதிரி இருந்தால் நம்ம நம்பருக்கு கால் பண்ணுங்க. 9994639424. நன்றி, வணக்கம்.